மாநாடு நடத்தக்கூடாது. 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கலவரம் இருக்கு இல்லைங்களா, மரக்காணம் சாலையில் நடந்த கலவரம், அதில் நடந்த உயிர் பலி, இதெல்லாம் வந்து திருப்பி இந்த மாநாடால் இங்கே நடக்க போகுதுங்கிற அச்சத்தில் வந்து அவர் வந்து தடை கோர்றாரு. நிபந்தனை அவர் கேட்கல, அவர் நேரடியாக தடை தான் போகிறாருங்க. அப்போ அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லும்போது, நாங்கள் இதோட வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா 4 முறை அவங்க வந்து எலெக்ஷனில் வந்து முதல் 4 எலெக்ஷனில் அவங்க என்ன எலெக்ஷனில் யாரோடையும் கூட்டணி அமைக்கல. கூட்டணி அமைக்காம 6% ஓட்டு வந்து அவங்க வாங்குறாங்க. அதிமுக திமுகன்ற ரெண்டும் பெருங்கட்சி, ரெண்டு பெருந்தலைவர்கள் இருக்காங்க அந்த நேரத்தில். அவங்க இருக்கும் போதே ஒரு கட்சி வந்து இவ்வளோ வீரியமாக வந்து அதிமுக திமுக ரெண்டு பேருமே பாமக நம்ம கூட்டணிக்கு நிச்சயம் வர வேண்டும்ன்ற தவத்தோட கிடந்த கட்சிகள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்களுக்கு என்னைக்கு அறம் தவறுதோ அன்றைக்கி வந்து உங்களை அரசியல் வந்து கைவிட்டு போயிடும். இன்னைக்கு தமிழ்நாட்டை பாமக தான் வந்து ஆட்சி பிடிச்சிருக்கணும் அவங்க இருந்த நிலைமைக்கு.
இப்போ மரக்காண கலவரம் அப்படின்ற விஷயம் அன்னைக்கு எந்த அடிப்படையில் நடந்தது? அந்த அந்த கலவரத்துக்கு என்ன காரணம்?
எல்லாம் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடுக்கே வந்து மது குடிச்சு தான் வருவாங்க. கீழே இருக்கவங்களுக்கு என்னன்னா வர வழி தானே, இவ்வளோ பெரிய கும்பல் இருக்குல்ல, இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குல்ல, நம்ம அதாவது பரந்த மனசு பரந்த அளவு கொள்கை இருந்த ஒரு கட்சி கண்ணெதிரே வந்து சுருங்கி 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 இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிது.
ம். ம்.
அது அவங்களே வந்து மறுசீராய்வு பண்ணிக்கணும். விஜயும் ஏடிஎம்கேவும் ஒன்றா இருந்து கூட பாமக இருந்தால் ஒரு பெரிய வாய்ப்பு வந்து வின்னிங் சான்ஸ்க்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். பாமகவினுடைய வன்னியர் சங்க இளைஞர்கள் பெருவிழா மாநாடு சித்திரை பெருவிழா ஒட்டி நடக்க இருக்குது. மாமல்லபுரத்தில் ஏற்கனவே சில ஆண்டுகள் முன்பு நடத்தியிருக்காங்க. இது பாமகவுடைய தொடர்ச்சியான ஒன்று தான். இந்த மாநாட்டுக்கு பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் இந்த மாநாட்டினால ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்கும், கடந்த காலங்கள் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டுக்கு நிபந்தனை கோர்றாரு ஒரு பஞ்சாயத்து தலைவராக பொன்னுரங்கம் அப்படிங்கிறவர். இப்போ உயர்நீதிமன்றம் அதையெல்லாம் ஏற்கனவே அனுமதி வழங்கியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனைகள் 42 நிபந்தனைகள் போடப்பட்டிருக்கிறதெல்லாம் செய்திகள் வரதாக பார்க்குறோம். இந்த மாநாட்டுக்கு என்ன நிபந்தனைகள் போடப்பட்டிருக்குது, இந்த மாநாட்டுக்கு இந்த தடை கோருவதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த பொன்னுரங்கம் அந்த பகுதியை சார்ந்த ஊராட்சி தலைவராக இருக்காருங்க.
தடை அவர் கோர்றாரு. முழுசாவே வந்து அந்த பகுதியில் வந்து மாநாடு நடத்தக்கூடாது. 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கலவரம் இருக்கு இல்லைங்களா, மரக்காணம் சாலையில் நடந்த கலவரம், அதில் நடந்த உயிர் பலி, இதெல்லாம் வந்து திருப்பி இந்த மாநாடால் இங்கே நடக்க போகுதுங்கிற அச்சத்தில் வந்து அவர் வந்து தடை கோர்றாரு. நிபந்தனை அவர் கேட்கல, அவர் நேரடியாக தடை தான் போகிறாருங்க.
ம்.
அப்போ அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லும்போது, நாங்கள் நிபந்தனையோட தான் உங்களுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்கோம், அரசு அனுமதி வழங்கி ஆயிடுச்சு, வழங்கின அனுமதியை வந்து அவர் வந்து தடை கேட்குறாருங்க.
ம்.
அப்போ அரசு வழங்கின நிபந்தனை என்ன, அரசு தரப்புலேருந்து என்ன நிபந்தனை சொல்கிறாங்கன்னா, அந்த சாலையை யாரும் பயன்படுத்தக்கூடாது, தடை இருக்குது. ரெண்டாவது, வாகனத்தில் வந்து பாஸ் வாங்கின பிறகு அந்தந்த காவல் நிலையத்தில் இருக்கிற உங்களோட டிரைவிங் லைசன்ஸு, ஆர்சி புக்கு, எத்தனை நபர்கள் வராருன்ற தகவலை நீங்கள் காவல்துறைக்கு வந்து சமர்ப்பிக்கணும். அந்த வாகனங்கள் மட்டும்தான் மாநாட்டு திடலுக்குள்ளே வந்து அனுமதிக்கப்படும். அந்த மரக்காணம் சாலையை பயன்படுத்தாமல் செங்கல்பட்டு வழியாக நீங்கள் வந்து புதுச்சேரி செங்கல்பட்டு வழியாக நீங்கள் வந்து இந்த மாநாடு திடலுக்கு வந்து போகணும். ஸோ நிபந்தனை தான் கொடுத்து ஏற்கனவே நிபந்தனையோடு அவங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. வழங்கின அனுமதியை தடை தான் இவர் கேட்டிருக்காரு. இப்போ அந்த தடை ஏற்கனவே நிபந்தனை இருக்குன்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். இப்போது குறிப்பாக என்னென்னா, 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கலவரம் நிகழ்ந்திருக்குது மரக்காணத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 4 பேர் உயிர் பலி, அதுபோல் வீடுகள்லாம் கொளுத்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி பாமக மாநாட்டில் என்ன நடந்துச்சு, என்ன அது, என்ன மரக்காண கலவரம் அப்படின்னா என்ன?
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதிய மாநாடுகள் நடக்குது இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய வீரர்கள் அப்படின்ற உணர்ச்சியை வந்து இங்கே கீழே இருக்க இளைஞர்களுக்கு வந்து இவங்க ஊட்டுறாங்க. நம்ம வந்து தவிர்க்க முடியாது.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு மாப் மென்டாலிட்டி உடைய மக்கள் தான். நீங்கள் படம் தேட்டரில் பார்க்கும்போது கும்பலோட சேர்ந்து கத்துவீங்க, வீட்டில் பார்க்கும்போது நீங்கள் கத்த மாட்டீங்க. அந்த மாதிரி அந்த மக்கள் வந்து கூட்டமாக பார்க்கும்போது ஒரு கிளர்ச்சி வந்து இவங்களுக்குள்ளே வந்துடுது. இவங்களுக்கு ஊட்டி ஊட்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பறையர்கள் வந்து நம்மளுக்கு எதிரானவர்கள் என்ற மனநிலை வந்து இவங்களுக்கு வந்து மேலேருந்து இவங்களுக்கு ஊட்டியிருக்காங்க. அப்போ அந்த சாலை வழியாக வரும்போது விசிகாவோட கொடிக்கம்பங்களையும் இல்லை பறையர்கள் எங்கே குறிப்பாக வாழ்கிறாங்க அங்கேயும் நான் உங்களோட மேலானவன்ற எண்ணத்தை வந்து இவங்க நிரூபிக்கிறதுக்காக கூச்சலிடுறது, கத்துறது, அதுக்கு எதிர்வினை அங்கே ஆற்றும் போது அங்கே ஒரு பெரிய கலவரம் வந்து நடந்துச்சு.
ம். இல்லை இல்லை, அவங்க புகுத்தப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் பாமக தரப்பில் சொல்லும்போது எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரே ஒரு தலித்து தான், தலித்தை முத முதல்ல நாங்கள் தான் வந்து அமைச்சராக்கணும் அப்படின்றாங்க.
இருந்தாங்க இருந்தாங்க, உண்மைங்க,
இப்போ அம்பேத்கர் சிலையை தமிழ்நாடு முழுக்க வச்சவர்களும் நாங்கள் தான் அதிகமான வச்சோன்னு சொல்கிறாங்க.
உண்மை உண்மை.
அப்படி இருக்கும்போது அந்த அந்த சங்கம் வந்து அந்த சங்கமோ அந்த கட்சியோ ஒரு சாதி வெறியை ஊட்டுறாங்கன்னு சொல்வது ஒரு பொருத்தமாக இருக்குமா?
உங்களுக்கு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்.
உங்களுக்கு என்னைக்கு அறம் தவறுதோ அன்றைக்கி வந்து உங்களை அரசியல் வந்து கைவிட்டு போயிடும். இன்னைக்கு தமிழ்நாட்டை பாமக தான் வந்து ஆட்சி பிடிச்சிருக்கணும். அவங்க இருந்த நிலைமைக்கு 87 எம்ஜிஆர் இருக்கும்போது மருத்துவர் வந்து கட்சி தொடங்குறாருங்க, இடஒதுக்கீடு கேட்குறாரு.
ம். ம்.
அந்த இடஒதுக்கீடு அது பெரிய கலவரம் நடக்குது. மரத்தெல்லாம் வெட்டி போட்டு சாலை மறியல் பண்ணி ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அதன் பிறகு 89ல் வந்து இவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற தொடங்குறாங்க. பெருமாநல்லூரில் வந்து இவங்க முதல் தடவையாக வந்து இடைத்தேர்தலில் போட்டியிடும் போது 22,000 வாக்குகள் வாங்குறாங்க தனிச்சு நின்று.
திரும்பி 91லயே நிற்கும் போது 6% வாக்குகள் வாங்குறாங்க. இவங்க யாரோட கூட சேர்றாங்க அப்படின்னா தமிழ் தேசிய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், சிறுபான்மை அமைப்புகள், ஒடுக்கப்பட்ட மக்களோட அமைப்புகள், இவங்க எல்லாரையுமே வந்து இவங்க கூட சேர்த்து இதோட வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா 4 முறை அவங்க வந்து எலெக்ஷனில் வந்து முதல் 4 எலெக்ஷனில் அவங்க என்ன எலெக்ஷனில் யாரோடையும் கூட்டணி அமைக்கல. கூட்டணி அமைக்காம 6% ஓட்டு வந்து அவங்க வாங்குறாங்க. அப்போது ஒரு பெரும் சக்தியாக வந்து அவங்க கிட்ட வந்து கைக்கு வருது. அதிமுக திமுகன்ற ரெண்டும் பெரும் கட்சி, ரெண்டு பெரும் தலைவர்கள் இருக்காங்க அந்த நேரத்தில். அவங்க இருக்கும் போதே ஒரு கட்சி வந்து இவ்வளோ வீரியமாக வந்து கூட்டணி இல்லாமல் இவ்வளோ பெரிய வாக்குகள் வாங்குறது வந்து மக்கள் வந்து வியந்து பார்க்குறாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் மருத்துவர் பேசின அரசியல் அது ரொம்ப சித்தாந்தமாக, ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஒரு மாற்று சிந்தனையோடு வந்து அந்த நேரத்தில் வந்து அவர் இருந்தார். அன்னைக்கு இருந்தார், இன்னைக்கு இருக்காராங்கிறது தெரியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண வேண்டிய ஒரு கட்சியாக இருந்திருக்கும். இவங்களோட அரசியல் நிலைப்பாடு
பாமக கூட்டணி தான் அந்த கூட்டணி ஜெயிக்கும்லாம் சொல்லுவாங்க.
ஜெயிக்கும்ன்ற லாஜிக் இருக்கு. பாமக எந்த கூட்டணியில் இருக்காங்களோ, அதாவது தவம் கடந்த கட்சிகள் இவங்க ரெண்டு பேருமே, அதிமுக திமுக ரெண்டு பேருமே பாமக நம்ம கூட்டணிக்கு நிச்சயம் வர வேண்டும்ன்ற தவத்தோட கடந்த கட்சிகள். அதன் பிறகு இவங்க எடுத்த அரசியல் நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா? அதாவது இவர் ஸ்டேட்மெண்ட் ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னா 2018 வந்து இவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும் பைந்தல் உள்ளளவும் அதிமுக திமுகவோட கூட்டணி நான் வைக்க மாட்டேன், இதை சொல்லி சொல்லி எனக்கு வந்து ஓஞ்சி போச்சு, வேணா ஒரு பத்திரம் எழுதி கொடுக்குவான்னு சொல்லிட்டு அடுத்த எலெக்ஷன்லேயே வந்து அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கும் போது மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
இல்லை, இப்போ மரக்காண கலவரம் அப்படின்ற விஷயம் அன்னைக்கு எந்த அடிப்படையில் நடந்தது? அந்த அந்த கலவரத்துக்கு என்ன காரணம்?
கலவரத்துக்கு காரணமே தேவை கும்பல் மனநிலை தான். அதாவது நீங்கள் வரும்போதே நான் வந்து சத்திரியன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து வெறி விட்டுறாங்க, நான் வந்து மேல் சாதின்ற வெறி உங்களுக்கு வந்து ஊட்டுறாங்க. காலனிக்கும் நீ காலனியோட நான் மேலானவன்ற எண்ணத்தை வந்து உங்களுக்குள்ள புகுத்துறாங்க. அப்போது அந்த வழியாக வரும்போது நான் எனக்குள்ள அந்த கும்பல் இருக்கு இல்லைங்களா? ரெண்டாவது எந்த நிலையில் வந்தாங்கன்றது நமக்கு தெரியாது.
எந்த நிலைகள்னா
எல்லாம் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடுக்கே வந்து மது குடிச்சு தான் வருவாங்க, சரிங்களா? அப்போது மேல்நிலையிலேருந்து ஆர்டர் போட்டு இவங்க சாதி கலவரம் பண்ணணுன்ற தேவை கிடையாது. அவர் மேலே இருந்து நீங்கள் வந்து வர வழியில் வந்து சாதி கலவரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நிச்சயமாக அது வந்து அவங்க அதுக்கான ஒரு வாய்ப்பு கூட கிடையாது. ஆனால் கீழே இருக்கவங்களுக்கு என்னென்னா, வர வழி தானே, இவ்வளோ பெரிய கும்பல் இருக்குல்ல, இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குல்ல, நம்மளை யார் என்ன பண்ணிட முடியுன்ற மனநிலை இருந்தால் அந்த காரணம் இருக்கும்ல. சொல்லி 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 வளர்த்த இதுல இருந்து நான் வந்து அந்த நேரம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குது, நான் பயன்படுத்திக்கிட்டா இவ்வளோ பெரிய கும்பலில் யார் என்ன கேட்க போறான்னு சொல்லிட்டு அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்டது அப்பாவி பொதுமக்கள் அந்த பக்கம்னாலும், அந்த கலவரத்தை பண்ண இந்த சைடு இருக்காங்க இல்லைங்களா பாமகல, அவங்க வாங்கின வழக்குகள்லாம் என்ன ஆச்சுங்க?
34 பேர், 4 பேர்.
34 பேரோட வழக்கு, அவங்களோட நிலை என்ன? அன்னைக்கு ஏதோ ஒரு வீரியத்தில் வந்து பண்ணிடுறாங்க. அதன் பின்னாடி அவங்க கோர்ட்டு கேஸுன்னு சுத்தணும்ல. எந்த அரசியல் கட்சி தலைவராக அதை கையில் எடுத்துட்டு பண்ண முடியுங்களா? இல்லை எந்த வாரிசு அரசியல் கட்சி தலைவராச்சும் அதை கையில் எடுத்து நீங்கள் நான் நின்று முன்னாடி நிற்கிறேன் கலவரம் பண்ணுன்னு சொல்லுவாருங்களா? இது வந்து ஒரு வீரம்னு அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க. அந்த புரிதல் ரொம்ப தவறானது. உண்மையிலேயே வந்து நான் திருப்பி சொல்கிறேங்க, இந்த நாடை வந்து ஆள வேண்டியது பாமக தான் இருந்திருக்கணும். அவங்களோட நிலைப்பாடு வந்து சரியாக இருந்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைச்சது, அதற்கான சூழல் கிடைச்சது, அவர் மேலே நல்ல அபிமானம் இருந்தது, மக்கள் எல்லாமே அவர் பின்னாடி திரண்டாங்க. நல்ல கோட்பாடு உள்ள ஒரு கட்சி தான். முதல் தடவையாக வந்து அவங்களுக்கு வந்து கேபினெட் சீட் கொடுக்கும்போது ஒரே ஒரு சீட்டு தான் கிடைக்குதுங்க அவங்களுக்கு மினிஸ்டர் பதவி. அதை கூப்பிட்டு தலித் ஏழுமலை கொடுக்குறாங்களே இவங்க.
இல்லை, அதான் இப்படி இருந்தக்கூடிய ஒரு கட்சி பாமக, அதாவது தமிழ் பாதுகாப்பு இயக்கம், அது போல் தமிழ் குடிதாங்கிங்கிற விருதெல்லாம் கூட கொடுத்தாங்க.
இவர் கொடுத்தாருங்க.
இப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய பாமக எந்த புள்ளியில் இது வந்து அப்படியே அந்த மக்களுக்கு எதிரான அரசியல் செய்யக்கூடிய ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஒரு அரசியல் செய்யக்கூடிய கட்சியாக அந்த புள்ளி எந்த இடத்துல சேஞ்ச் ஆகுது?
அரசியல் சுயலாபம் தான்.
ம்.
அரசியல் சுயலாபத்துக்காக தான். அதாவது நான் எல்லாமே ஒன்றா இருக்கிறேன் அப்படிங்கிற நிலை வரும்போது இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம். ம்.
சரிங்களா? எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்சிகள் இருக்காங்க இல்லைங்களா, அதிமுக திமுக, அவங்க எல்லாரையும் வந்து முழுங்கின கட்சி.
ம்.
குறிப்பாக திமுக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் முழுங்கின கட்சி. அவங்க சாதாரண கட்சிலாம் கிடையாது. ராமதாஸை முழுங்கியிருக்காங்க, மதிமுக முழுங்கியிருக்காங்க, திமுக ஆமாம் தேமுதிக முழுங்கியிருக்காங்க. மொத்தமே கரைச்சி குடிக்கிற ஆட்கள். அவங்களுக்கு பிளவுவாதம் எங்கே நடக்குங்கிறது தெரியுது, எங்கே பிளவுவாத அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது.
ம்.
அதுக்கு இவங்க இரையாயிட்டாங்க.
ம். இல்லை, அது அப்போது இது இது இப்போ நீங்களே சொல்லும்போது சொன்னீங்க, ஒரு நல்ல கொள்கைகள், தலித் அவர்களை வந்து ஒரு மினிஸ்டர் கிடைக்கும் போது, கேபினெட் கிடைக்கும் போது கூட அதை ஒன்றை கூட தலித்துக்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்லாம் இருக்குல்ல. இப்படி இருந்தால் பாமக தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு, இளவரசன் திவ்யா வழக்கு, இந்த விஷயங்கள் ஒரு அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் எடுத்ததுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
நிலையை தக்க வைக்கிறது தான் காரணம்.
ம்.
முதல் எலெக்ஷனில் அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அறம் இல்லை அப்படின்னா உங்களோட நிலை வந்து தவறிடும். முதல் 4 எலெக்ஷனில் மக்கள் இவங்களுக்கு பெருவாரியான இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துகிறாங்க. அப்போது தொடர்ச்சியாக மாறி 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 இவங்களோட நிலை மாறும்போது அதிமுக திமுக அதிமுக திமுகன்னு மாறும்போது இவங்க நிலை தடுமாற்றம் ஏற்படுது. அப்போ எந்த அரசியல் நிலைப்பாடை எடுக்கிறதுங்கிறதுல இவங்களுக்கு வந்து புரிதல் இல்லாமல் போயிடுச்சு. முதல் முழு தமிழ்நாடுக்கான அரசியலை கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பகுதி தமிழ்நாடுக்கான அரசியலை இவங்க கையில் எடுத்துட்டாங்க.
ம்.
வட தமிழகத்தை பிரித்து கொடுலாம் வந்து இவங்க கோரிக்கை வச்சாங்க. வட தமிழகத்தை ரெண்டாக பிரித்து வட தமிழகம் தென் தமிழகம் ஆக்கிட்டா வட தமிழகத்துக்கு வந்து நம்ம முதலமைச்சராக இருக்கலாம், இங்கே வட தமிழகத்துலேருந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலான்ற நிலைப்பாடு இவங்களுக்கு இருந்தது. ரெண்டாவது எல்லாரும் போல தான் இங்கே இருக்க இனவாதம், மொழி, மதவாதம், இது வந்து சாதியவாதம்.
ம்.
இனவாதம் பேசுகிற அரசும் வந்து அவங்களுக்கு என்ன தேவை? ஒரு முஸ்லீம் தேவை. இனவாதம் பேசுகிற தேசியம் பேசுகிறவங்களுக்கு ஒரு முஸ்லீம் தேவை. இனவாதம் பேசுகிறவங்களுக்கு மொழி தேவை.
ம். ஒரு மொழி சிறுபான்மையினர் தேவை.
ஒரு மொழி வந்து இதுதான் வந்து நான் ஆண்ட மொழி அதுன்னு சொல்கிறது. இவங்களுக்கு வந்து சாதியவாதம் தேவை. அதாவது பரந்த மனசு, பரந்த அளவு கொள்கை இருந்த ஒரு கட்சி கண்ணெதிரே வந்து சுருங்கி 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 இந்த நிலைக்கு வந்து நிற்கிது.
அது அவங்களே வந்து மறுசீராய்வு பண்ணிக்கணும். அதாவது நம்ம பேசுகிறது அவங்களுக்கு வந்து கோபம் வரலாம், நம்ம கட்சியை பற்றி இப்படி சொல்கிறாங்களேன்னு. இன்றைக்கி இருக்கிற அந்த கட்சியில் இருக்க இளைஞர்கள் தம்பிகள் எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அவங்க அது எவ்வளோ பெரிய கட்சி, என்னவா இருந்த கட்சி, எப்படி இருந்த கட்சி, இன்றைக்கி என்னவா ஆகி இருக்கணுன்ற கட்சின்ற முதற்கொண்டு அவங்க வந்து மறுசீராய்வு பண்ணணும். இன்றைக்கி வந்து கூட்டம் போடுறாங்க, இது தேர்தலுக்கான கூட்டம் தான், எப்போவுமே வந்து நடக்கிற கூட்டம். இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வந்து தேர்தலுக்கு அதிக வெயிட்டேஜ் காட்டணும்.
இல்லை, பொதுவாக வன்னியர் சங்க மாநாடுகள் தலைவர்கள்ட்ட நான் பேசும்போது கூட வழக்கமாக வன்னியர் சங்க மாநாடுங்கிறது ஒரு வன்னியர் தான் தலைமையேற்று நடத்துவாங்க. ஒரு பாமக வந்து ஒரு முதல் முறையாக இப்படி ஒரு வன்னியர் சங்க மாநாடு முழுமையாக அவங்க பண்ணுற சிறப்பு விருந்தினர் தான் பாமகலேயும் வருவாங்க, அரசியல் கட்சிகள் தான் அழைப்பு விடுத்திருக்காங்க அப்படி இது ஒரு முழுக்க முழுக்க தேர்தலுக்கானது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்க.
ஆமாம், உண்மைதானே, தேவை இருக்குல்ல.
ம் ம்
நிறுத்து போயிட்டாங்களா அவங்க. இன்னைய காலகட்டத்தில் பாமகவோட ஓட்டு வங்கி என்ன? மாநில கட்சி அந்தஸ்து இழந்துட்டாங்க.
ம்
இன்றைக்கி மாநில கட்சி அந்தஸ்து கிடையாது. 2016 ஒரு பெரிய மாற்றம் முன்னேற்றம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. மக்கள் பார்க்குறாங்க இவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு முழுவதுக்குமான அரசியல் இருக்கும் போது தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஏன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு அரசியல் இருக்குது. ஒரு மாவட்டத்துக்கான அரசியல் இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து பொருந்தாது.
ம்
அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கான அரசியலை நீங்கள் செய்யும் போது குறுகிடுவீங்க, நீங்கள் சாதி கட்சி ஆயிடுவீங்களா?
ம். இப்போ குரு அவர்களுடைய பேச்சு இருக்குங்கல்ல, குரு அவர்களை பேசினது ஜெயலலிதா அம்மையார் கூட அப்போ ஆட்சியில் இருக்கும்போது கைதெல்லாம் நடந்துச்சுங்களா?
கைது நடந்து.
அது அது எந்த கால அதுதான் இப்போ மரக்காண அந்த மாநாட்டப்ப பேசினதா?
ஆமாம், அதுக்கு முடிஞ்ச பிறகு தான் குரு வந்து கைது பண்ணி பாருங்கள்னாரு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா.
இல்லை, அது மரக்காண மாநாட்டில் பேசினது.
ஆமாம், அதுக்கப்புறம் தான், அதுக்கு பிறகு தான் நடந்தது அது.
ஆ.
அப்போ வந்து ஜெயலலிதா வந்து சட்டசபையில் சொல்கிறாங்க, தடுத்து பாருன்றார்கள் தடுத்தேன், கைது செய்து பாருங்களார்கள் கைது செய்தேன்னு சொல்லிட்டு குருவை வந்து கைது பண்ணுறாங்க.
ம்
அந்த கைதும் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து சித்திரவதையான கைது. நேரடியாக கைது பண்ணி சிறைக்கு அழைச்சிட்டு போகல. பெரிய மருத்துவரையும் இவரையும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கைது பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், என் நினைவு சரியாக இருந்தால்.
ம்
நேரடியாக சிறைக்கு அழைச்சிட்டு போகாமல் தேவையில்லாமல் வந்து நெருக்கடி கொடுத்து ஒரு ஒரு சிறையாக மாற்றி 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 உளவியல் ரீதியான சித்திரவதை அந்த நேரத்தில் வந்து நடந்தது.
ம்
அன்னைக்கு வந்து அதுக்கு யாருக்கும் அப்போஸும் பண்ணலை. காரணம் என்னன்னா, இந்த சாதியவாத பேச்சு வந்து மக்களுக்கு வந்து எரிச்சல் விட்டுச்சு.
ம்
மக்களுக்கு நேரடியாக போயிட்டு எந்த மக்களும் வந்து எனக்கு வந்து உன்னை பிடிக்காது என்ன பிடிக்காதுன்னு சொல்ல போகிறது கிடையாதுங்க. எந்த மக்களாச்சும் போயிட்டு நேரடியாக சொல்லுவாங்களா, நீ இந்த சாதி அதனால எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா?
ம்
இங்கே தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக வந்து கல்யாண நேரத்தில் வந்து சாதி பார்த்துப்பாங்களே தவிர மற்ற நேரத்தில் வந்து அதெல்லாம் வந்து பெருசாக வந்து எனக்கு தெரியல.
ம்
ஒரு சென்னையில் இல்லைங்க, ஊரில் இருக்குது, காலனியாக இருக்கிறதுனால வந்து ஊரில் வந்து இன்னும் வந்து சாதி அது இருக்குது. அந்த நேரத்தில் அந்த பேச்சு வந்து எரிச்சல் விட்டுச்சு, யாருமே அதை வந்து ரசிக்கலை.
ம் ம். ஓகே, இப்போது பொதுவாக வந்து ஒரு பார்வை இருக்குங்கல்ல, விடுதலை சிறுத்தைகள் வெர்சஸ் பாமக, வன்னியர்கள் வெர்சஸ் பறையர்கள், இப்போ ரெண்டு ரெண்டு துருவங்களாக இருக்கிறதா பார்க்குறோம். இப்போது கடந்த முறை ஒரு பாமகவினுடைய ஒரு மாநாடு, சமூக நல்லிணக்க மாநாட்டில் கூட ஒரு விஷயம் நடந்ததெல்லாம் பார்த்தோம்.
தலித்தல்லாதவர் இது.
இல்லை, கடந்த மாநாட்டில் கூட நடந்ததெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
இப்போது பாமகக்குள் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் மத்தியில் ஒரு ரெண்டு சமூகம் இன்னமும் அந்த ஒரு இன்னொரு தலித் சமூகத்தை எதிர்மறையாக பார்க்குற பார்வை தான் இருக்குதா, இல்லை அதுக்குள்ளே சில மாற்றங்கள் வந்திருக்குதா?
படித்த இளைஞர்கள்கிட்ட மாற்றம் நிகழ்ந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு வந்து புரிதல் இருக்குது.
ம் ம்
ரெண்டாவது, ஏன் இந்த ரெண்டு சமூகத்துக்கும் வந்து பெரிய போட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சமூகம் சேர்ந்தாலே ஏறக்குறைய 36% ஓட்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது.
தமிழ்நாட்டுடைய ஆட்சி பிடிக்கிற சார்.
தமிழ்நாடு ஆட்சி பிடிக்கிற அளவுக்கான ஓட் பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு சமூகமும் வந்து சேராமல் இருக்கணுங்கிறதுல வந்து இதுக்கு மேலே இருக்க ஒரு சமூகம் வந்து ஒரு அக்கறை இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு பிளவுவாதம் நடந்துகிட்டே தானே இருக்கணும்.
ம்
இப்போது இந்த ரிசர்வேஷன் இருக்குல்ல, இந்த இடஒதுக்கீடு, இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பறையர்கள் அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட சாதியில் இருக்க ஷெட்யூல்டு காஸ்டில் இருக்க மக்கள் வந்து அந்த படிப்பை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம் ம்
ஆனால் இங்கே வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்களாங்கிறது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இவங்க இன்னும் நிறைய வந்து படிக்க வேண்டியிருக்கு மேலே வரவங்க.
ம் இல்லை, குருவுடைய பழைய பேச்சுக்களே பார்க்குறோம். நான் இங்கேயும் குடிசைகள் இருக்கிறாங்க, இங்கேயும் அன்றாட காட்சிகள் இருக்காங்க, இங்கேயும் விவசாயிகள் இருக்காங்க, அப்படி தான் பேசுவார்.
ஆமாம் ஆமாம் இருக்காங்க. ஆமாம், உண்மைதானங்க.
ம் ம்
அதாவது இப்போ பொருளாதார ரீதியாக இவங்க ரெண்டு தலைவர்களும் என்ன பண்ணணும், பொருளாதார ரீதியாக வந்து உன்னோட இடத்துலையும் நலிவடைஞ்சிருக்காங்க, என்னோட இடத்துலையும் நலிவடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி அந்த வேன்லேயோ அந்த கார்லேயோ அந்த பைக்லேயோ தொங்கிட்டு வர பசங்கள்லாம் யாருங்க? கோடீஸ்வரன் வீட்டு பசங்க யாராவது தொங்கிட்டு வராங்களா? பணம் கொழுத்து போயிருக்க யாராவது வந்து அந்த வேனு கார் வெளியே தொங்கிட்டு வராங்களா? அன்றாடங்காய்ச்சிங்க. யாருக்குமே வந்து வருமானம் கிடையாதுங்க. பெரிய அளவில் வந்து பின்புலம் இல்லாத மக்கள், அவங்களுக்கு இது வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்குது.
ம்
ஆனால் இதுக்கு வர பின்விளைகள், இது நாளைக்கு வர வழியில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சோ, இல்லை இங்கே ஏதோ கலவரம் நடந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இந்த வழக்கெல்லாம் யார் மேலே விழுங்க?
ம்
வழக்கை யார் சந்திப்பா? ஒரு ஒரு நாளும் கோர்ட்டுக்கு போயிட்டு வரது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுங்களா?
ம் ம்
அவன் விழுப்புரத்துலேருந்து வருவான், வழக்கு இங்கே பதிவாச்சுன்னா அவன் விழுப்புரத்துலேருந்து மகாபலிபுரத்துக்கு கோர்ட்டுக்கு வந்துட்டு போவாங்களா? இல்லை செங்கல்பட்டு கோர்ட்டுக்கு வந்துட்டு போவாங்களா?
ம்
இவங்க வந்து எஜுகேட் பண்ணணும்ல, அதுதானே வந்து, அதாவது அந்த கட்சியோட கோர் பாலிசி அதுதானே. இவங்க எஜுகேட் பண்ணணும்ல, இந்த சமூகத்தை வந்து மேலே கொண்டு வரணும்ல, இன்னும் இன்னும் மேலே கொண்டு வர்றது தானே ஒரு நல்ல கட்சி தலைவரோட இது.
ம் ம்
அது அவங்க தவறும் பட்சத்தில் அவங்க அரசியல் சுயலாபத்திற்காக, அவங்க பதவி வெறிக்காக, அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுங்கிறதுக்காக மாறி மாறி வச்ச பலன் இன்றைக்கி வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க.
ஸோ இப்போது பாமகவுடைய இப்போ அரசியல் நிலைப்பாடு இப்போது 26 தேர்தலில் பாமக வந்து ஒரு பக்கம், ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்தாங்க, அப்பா மகன் சண்டைகள் இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதுக்கு பல காரணங்கள் பேசப்படுது அரசியல் ரீதியாகவே. இருந்தாலும் இப்போ பாமகவுடைய பிளான், பாமகவுடைய கோலுங்கிறது அது எந்த கூட்டணி நோக்கி, எந்த அரசியலை நோக்கி, என்ன என்ன இலக்காக இருக்கும்?
எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணுற வரைக்கும் அவங்க வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க, அது அவங்களோட பாலிசி.
முதல்ல நைட்டு பேசுவாங்க, காலையில் ஒரு இடத்துக்கு மாறுவாங்க.
காலையில் மாறும். அது எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணுற வரைக்கும், அன்டில் அந்த அவங்க சைன் பண்ணுற வரைக்குமே கூட வந்து எந்த கூட்டணி கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கே நம்பிக்கை இருக்காது, நம்ம கூட்டணியில் தான் இவங்க இருப்பாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்களோட ப்ரீவியஸ் பர்ஃபார்மன்ஸை பார்க்க வேண்டியிருக்கும்.
இவங்க என்னவா இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டிமாண்ட் அதை பொறுத்து தான் வந்து இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, இவங்க வந்து ஒரு கணக்கு போட்டு ஒரு வேளை வந்து அதிமுக பிஜேபி ப்ளஸ் பாமக அப்படின்ற கணக்குக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா இங்கே ஆன்டி பிஜேபி மென்டாலிட்டி அதிகமாக இருக்குது. ப்ளஸ் ஏடிஎம்கேயோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தோன்னா கரிஸ்மாட்டிக் லீடர் அங்கே வந்து இல்லை. ஏன்னா அந்த லீடர்ஸ் எல்லாமே சமீபத்திய பேட்டி, இந்த அமித்ஷா வர்றதுக்கு முன்னாடி பேட்டினா பிஜேபியால் தான் நான் தோத்தனும் பகிரங்கமாக வந்து ஜெயக்குமார் நிறைய பேர்,
ஜெயக்குமார். ம். இல்லை, இப்போ ஜெயக்குமாரே இப்போ காணும், கவனிச்சிங்களா?
வேற வழி இல்லையே,
இல்லை, இப்போ அந்த அந்த விஷயத்துக்கு அப்புறம்
கட்சி தலைமை சொல்லியிருக்கோம்ல, கூட்டம் உடச்சிடாதன்னு இருக்கும்ல. ஏன்னாங்க எல்லாருமே கரப்டட். இன்னைக்கு ஒன்று பேசுறீங்கன்னா மறுநாள் வந்து இவங்களுக்கு வந்து இடி ரைடு வரும், சிபிஐ வரும்ன்ற பயம் வந்து நிச்சயமாக இருக்கும். 2 லட்ச ரூபா சம்பளங்க ஒரு எம்எல்ஏக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். எப்படி இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக வராங்க? 2 லட்ச ரூபா சம்பளத்துக்காக வந்து ஒரு தொகுதி 30 கோடி ரூபா செலவு பண்ணி எம்எல்ஏ ஆகிறாங்க இவங்க. அப்போ அந்த 30 கோடி ரூபா எங்கேருந்து எடுப்பாங்க?
ம்.
மக்கள்கிட்ட தானே எடுக்கணும். அப்போ இவங்களுக்கு பயம் இருக்கும்ல, ஏதாவது ஏக்கமக்கா பேசி திருப்பி வந்து நம்மளை கோத்து விட்டுற போகிறாங்கன்ற பயம் இருக்கும்ல இவங்களுக்கு. அந்த பயத்தோட வெளிப்பாடு தான்.
ம். ம்.
அதனால வந்து இவங்க இந்த கூட்டணியில தான் நிலைச்சே ஆகணுன்ற கட்டாயம் எடப்பாடிக்கு இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது. இவங்க இன்னும் கூட காலம் இருக்குது, இவங்க இன்னும்
இல்லை, இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, பாமகவுடைய இலக்குங்கிறது திமுகவை நோக்கி ஒரு அப்ரோச் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா திமுகவை பொறுத்தவரையும் ஒரு விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. மதவாதத்துடையும் சாதிவாத கட்சிகளோடையும், அது மறைமுகமாக பாஜக பாமகவோடு தான் கூட்டணி கிடையாதுங்கிறதுல ரொம்ப வெளிப்படையான ஸ்டாண்டில் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாமக திமுக கூட்டணிங்கிறது ஒரு சாத்தியமா?
வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு இல்லைங்களா, டிஎம்கேவோட கூட்டணி ஏறக்குறைய வந்து 4 எலெக்ஷன் இவங்க பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த 4 எலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா முதல்ல சீட்டு வாங்கிட்டு வெளியே வர்றது பார்த்தீங்கன்னா விசிகா தான். விசிகாவே வந்து 6 சீட்டு கிடச்சதுன்னா அடுத்து 2 கம்யூனிஸ்ட்டுக்கும் அந்த 6 சீட்டு தான் கொடுப்பாங்க, அடுத்து மதிமுகவுக்கு 6 சீட்டு தான் கொடுப்பாங்க. அப்போ முதல் ப்ளே பண்ணுறது வந்து அவர் வந்து அதில் தெளிவாக இருப்பாருங்க. இங்கே வந்து ப்ளே இந்த கார்டில் வந்து ஃபஸ்ட்டு கார்டை வந்து விசிகா கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து வர கார்டு எல்லாமே வந்து விசிகா வந்து இன்னைக்கு கிளை வரைக்கும் இருக்க ஒரு கட்சி, மூன்றாவது அதிகமாக இருக்க ஒரு கட்சின்னு கூட நினச்சிக்கலாம் நீங்கள்.
மூணாவது பூத் கமிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
பொதுமக்கள், ஏன்னா அந்த சிதம்பரத்தில் அவர் தோக்க போறாரு, நைட்டு விழிச்செல்லாம் பார்த்த ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க அவர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் அந்த சாதிக்காரர்கள் கிடையாது யாருமே. பொதுமக்களே வந்து அவர் மேலே வந்து ஒரு விருப்பம் இருந்தது.
பொது தலைவராக பார்க்கலாம்.
அப்போ பொது தலைவராக வந்து அவர் வந்து அடையாளப்படுத்திக்கிறார். அவர் வந்து ஒரு 6 சீட்டு வாங்கிட்டாரு, இந்த எலெக்ஷனில் 10 சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. 6 சீட்டு இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு 7 சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கார்டை தூக்கி திருப்பி வந்து பாமக மேலே போடுவாங்க. விசிகாக்கு 7 சீட்டு, அதிகபட்சம் இவங்க இதில் போனாங்கன்னா 30 சீட்டு கேட்பாங்களா ஏடிஎம்கேல? ஏடிஎம்கேல இப்போ 30 சீட்டுக்கு வாய்ப்பு வந்து நிச்சயமாக கிடையாது.
ம்.
ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடையாது. 4% ஓட்டு வச்சுட்டு
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா அவங்க கொடுக்குற சீட்டு நான் கொடுக்கறது எம்எல்ஏ, அந்த மாதிரி.
அவ்வளோதான். ஆமாம், உண்மைதானே.
ஆ.
இப்போ வந்து நல்ல தெள்ள தெளிவாக தெரியும், இந்த 2026 தேர்தல் வந்து டஃப் ஃபைட்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு இருக்காது. அன்லெஸ் விஜய் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போனாருன்னா ஓரளவு ஒரு மைல்டு ஃபைட் இருக்குமே தவிர டஃப் ஃபைட் இருக்காது.
ம்.
மக்கள் வந்து தெள்ள தெளிவாக இங்கே ஓட்டு போடுறது, இந்த ஓட்டிங் சிஸ்டம் பேட்டர்னே உங்களுக்கு தெரியுங்க, இங்கே எப்படி எதை வச்சு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒருவேளை பாஜக கூட ஏடிஎம்கே சேராமல் இருந்து விஜயும் ஏடிஎம்கேவும் ஒன்றா இருந்து கூட பாமக இருந்தால் ஒரு பெரிய வாய்ப்பு வந்து வின்னிங் சான்ஸ்க்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா, யார் இப்போ முதல்வர் தான்.
ம்.
விஜய்க்கு சிஎம் கேண்டிடேட் நான் இதை மாற்ற போகிறேன்னு வராரு.
இல்லை, திமுகவில் அப்படி ஒரு விசிகேவா பாமகவா அப்படின்னா திமுக வந்து தனிச்சு நின்று தன்னுடைய பலத்தை நிரூபித்த ஒரு 6 புள்ளி சம்திங் ஓட்டை நிரூபித்து காட்டின பாமகவை முதன்மையாக கன்சிடர் பண்ணுமா, இல்லை இதுவரையும் தனிச்சு நிற்கலை, கூட்டணியோடு சேர்ந்தே இதுவரையும் தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய விசிகே பாமகவா விசிகேவானா திமுக யாரை வந்து ப்ரிஃபர் பண்ணும்?
இல்லை, நீங்கள் அந்த கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 6% ஓட்டுன்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷன்.
2016ல் வந்து 5 சம்திங் வாங்கியிருக்காங்கல்ல.
இப்பயும் 5 சம்திங் தான் இருக்காங்க, சரிங்களா?
ம்.
இப்பயும் கூட்டணி வச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து 5 சம்திங் தான் இருக்காங்க, சரிங்களா? என்னவா இருக்குது அது? ஒரு சீட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கா? இப்போ விசிகா கிட்ட நீங்கள் போகும்போது 4 எம்எல்ஏ 2 எம்பின்ற கணக்கு இருக்காங்க.
ம்.
அந்த கால்குலேஷன் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ரெண்டாவது மாநில கட்சி அந்தஸ்து வந்து விசிகா வந்து வாங்கிட்டாங்க.
இல்லை, ஒரு 18 மாவட்டங்களில் உங்களுக்கு டிசைனிங் ஃபேக்டராக மாறுதுங்களா? ஒரு 18 தொகுதிகளில் உங்களுக்கு பாமகங்கிற ஒரு டிசைனிங் ஃபேக்டராக மாறுது இல்லை?
மாறும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன ஆச்சுங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன ஆச்சு? போட்டியே இல்லையே, அங்கே எப்படி ஆச்சுங்க? அப்போ அதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்கல்ல, இவங்களுக்கு என்னவா இருக்காங்க, இவங்க பலம் என்ன இருக்குது, பலவீனம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அந்த விஷயத்தை பண்ணோம் இல்லைங்களா?
ம்.
அதை வச்சு தான் வந்து ஓட்டு வந்து இது பண்ணுவாங்க.
ம்.
இவங்களுக்கான சீட்டும் அதை பொறுத்து தான். இப்போ லேட்டஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன, இவங்களால இம்பேக்ட் என்ன, இவங்க வந்தால் என்ன இம்பேக்ட் நடக்கும்.
ம். ம்.
இன்றைக்கும் வந்து பாமக வந்து சாதியவாத அரசியலை பேசிச்சு அப்படின்னா மக்கள் புறக்கணிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த கட்சி அதுக்காக தொடங்கப்பட்டது கிடையாது.
ம். ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போது தொடர்ந்து தினமலர் மாதிரியான சில செய்தித்தாள்களில் நம்ம பார்க்குறோம், தவெக பாமகவோடு கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போகிற மாதிரியும், ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே அன்புமணிக்கு தான் மாற்றம் முன்னேற்றம் அந்த முழக்கம் கொடுத்தவர். இப்போ விஜய் கூட இருக்கார், அவர் வந்து 2 வருஷம் நீங்கள் 2 வருஷம் நாங்கள் அப்படின்ற பேச்சுவார்த்தை போகிற மாதிரி ஒரு தகவல்கள் வெளியாகிறதா பார்க்குறோம். ஏன்னா பொதுவாக வந்து பாமகவும் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் அரசியல்னாலே கடுமையாக எதிர்ப்பாங்க. ஆனால் விஜய் வரதை வச்சு அவங்க எந்த எதிர்ப்பும் இல்லை. அப்போது இதற்கான முகாந்திரங்கள் இருக்கா இப்படி தவெகவும் பாமகவும் இணைவதற்கு?
முதல் விஷயம் இந்த வடிவமைக்கிறது இருக்கு இல்லைங்களா, கார்ப்பரேட் செக்டரை வச்சு வடிவமைக்கிறாங்க பாருங்கள். மாற்றம் முன்னேற்றம், இவர் விஜய் வந்தால் ஏதாவது பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடப்பாடிக்கு பாட்டு போடுறது, இந்த வடிவமைக்கிற சிஸ்டம் இருக்குல்ல, இது எதுவும் கீழ்நிலையில் வந்து உதவாது. ஏன்னா இப்போ ஒரு திமுகவோட வட்டச் செயலாளர் இருக்கார், இல்லைனா வந்து ஒரு அதிமுகவோட கிளை செயலாளர் இருக்கார், பாகத்தலைவர் இருக்காருன்னு வைங்களேன். அந்த பாகத்தலைவரை கூப்பிட்டு கேளுங்க, இந்த தெருவில் 15 வீடு இருக்குது, 4வது வீட்டில் யார் ஓட்டுக்கு போடுவான்னு கேளுங்க.
ம்.
கூப்பிட்டு கேட்டு பாருங்க. ஒரு திமுகவை கூப்பிடுங்க, இந்த தெருவில் 15 ஓட்டு இருக்குது, இதில் எத்தனை ஓட்டு நம்ம தெருவில் ஊழான்னு கேளுங்க.
ம். ம்.
கால்குலேட்டிவாக சொல்லுவாங்க, இத்தனை ஓட்டு நம்மளுக்கு இருக்குது கன்ஃபார்ம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் விஜய்க்கு கள அரசியல்னா தெரியும், என்ன களம் தெரியும் சொல்லுங்க.
ம்.
ஒரு பூத் எலெக்ஷனுக்கு பூத்து இதுக்கு ஆள் இருக்காங்களா? ஃபர்ஸ்ட்டு
இல்லை, இப்போ நான் இந்த இது நீங்கள் வச்சதுனா நான் அதை கேட்குறேன். ஜெயலலிதா அம்மையார் வந்து இருக்கும்போது நமக்கு இன்னைக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களாக நமக்கு அறியப்பட்ட எந்த அமைச்சர்கள் பேரும் பெரும்பாலும் தெரியாது. அப்போது ஜெயலலிதா அம்மையாருங்கிற ஒரு ஃபேஸ் தானே அங்கே வேலை செஞ்சிச்சு. அந்த ஃபேஸ் ஏன் நம்ம விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆகும்னு பார்க்கக்கூடாது?
ஜெயலலிதா அம்மையார் நேரடியாக பத்திரிகையாளரை சந்திச்சாங்க, ஜெயலலிதா அம்மையார் நேரடியாக மக்களை சந்திச்சாங்க. இப்போ கிடையாது.
அவங்க கரிஸ்மாட்டிக் லீடராக வரதுக்கு முன்னாடி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிம நிலையில் வருது. எம்ஜிஆர்ன்ற ஒரு பெரிய பிம்பம் வந்து கையில் அந்த செங்கோலை கொடுக்கும் போது அது கேரி ஓவர் ஆகுதுன்றதை மக்களாக வந்து தீர்மானிக்கிறாங்க. அந்த நிலையில மக்களுக்கு இருந்த அறிவு நிலைக்கு ஜெயலலிதா வந்து எம்ஜிஆரே ஒருத்தங்களுக்கு செங்கோல் கொடுத்துட்டாருன்ற போது அடுத்து வந்து நம்ம இவங்கள தான் ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி. ரெண்டாவது அந்த கட்சி கொள்கைன்னுலாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, அந்த ஃபார்முலா நீங்கள் அப்படியே விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆகாதான்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ நிலைமை மாறி இருக்குல்ல, களம் வேறல்ல. இப்போ சோசியல் மீடியாவில் தெள்ள தெளிவாக தெரியுதுல்ல, நான் வந்தால் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்கணும்ல நீங்கள்.
ம்
ரெண்டாவது ஓட்டிங் பேட்டர்ன் பாருங்க. நீங்கள் வந்து இங்கே ஆட்சி பிடிக்கணும்னா ஏறக்குறைய 37% வாக்கு இல்லை 40% வாக்கு பிடிக்கணும். நீங்கள் 40% வாக்கு விஜய் தனிச்சு நின்று எப்படி வாங்குவார்?
ம் ம் இல்லை, அப்படி இருக்கும்போது இப்போ விஜய்க்கு பல கருத்து கணிப்புகள் போடுறாங்க.
எந்த கட்சி இது வரைக்கும் சாதிச்சிருக்கு?
20% வரும், 25% வரும், இப்படியெல்லாம் பல கருத்து கணிப்புகள் போடுறதா பார்க்க முடியுது. அதிமுகவை காட்டிலும் அதிகமான அளவில் அவர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு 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 பார்வை வைக்கப்படுது. அப்போ அப்படி இருக்கும்போது பாமகவுடைய ஆப்ஷன் தவெகவை நோக்கி இருக்குமா? அப்படி ஒரு கன்சிடர் இருக்குமா?
ஒருவேளை விஜய்க்கு இருக்கலாம், பாமகவுக்கு இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல.
ம்
ஏங்க, அவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டுன்னு சொல்லிட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி 2016 அறிவிச்சுட்டு நம்ம ஒரு பெரிய மாற்றத்தை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து எவ்வளோலாம் விமர்சிச்சிருக்காங்க.
ம்
திருப்பி விஜய் கூட எப்படி இவங்க கூட்டணி வைப்பாங்க? மக்கள் கேட்க மாட்டாங்களா? அது சொல்லும் போதே தோல்வி கூட்டணின்னு தெரிஞ்சிடல உங்களுக்கு. ரெண்டாவது களம் வேறங்க. நீங்கள் விஜயில இருக்க அந்த கூட்டத்தை நீங்கள் பாருங்க, விஜய் மக்களுக்கு கூட ஒரு கூட்டத்தை பாருங்க. அவங்களுக்கு முதல் வந்து அடிப்படையாக வந்து ஒரு தொகுதியில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு தொகுதியோட பிரச்சனை என்ன, ஒரு மாவட்டத்தோட பிரச்சனை என்ன, இதெல்லாம் தெரியுது தானே அரசியல்.
ம்
இப்போது தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகலேயும் அதிமுகலே ஒரு கவுன்சிலர் இருக்காருன்னு வைங்களேன், அந்த கவுன்சிலர் வந்து ஒரு பவர்ஃபுல் வாய்ஸாக இருப்பார். அந்த கார்பரேஷன் ஆஃபீஸர் கூப்பிடுவார், ஏய் வா ஏன் பண்ணலன்னு கேட்பார்.
ம் ம்
அந்த கெப்பாசிட்டி வந்து எங்கேருந்து வரும்னு நீ மக்களோட கூட இருந்தால் மட்டும்தான் வந்து வரும். ஒரு எலெக்ஷனில் நின்று, ஏன்னா விஜயை விட 100 மடங்கு கூட்டம் வந்து சிரஞ்சீவி வந்து கூட்டியிருக்காரு.
ம் ம்
திருப்பதியில் 10 லட்சம் பேர் வந்து கூட்டினாங்க. சிரஞ்சீவி வந்து அடுத்த முதலமைச்சர்னே வந்து டிக்ளேர் பண்ணுற அளவுக்குலாம் வந்து எழுதுனாங்க.
ம்
நிலைமை என்னாச்சு? கூட்டம் வேற ஓட்டு வேற.
ம் கமலஹாசனே சொல்லிட்டாரு.
கூட்டம் வேற ஓட்டு வேற. வர கூட்டம்லாம் வந்து ஓட்டு போடணும்னு தான் கிடையாது. ஏன்னா ப்ராம்ப்டாக வந்து ரெண்டு பேருமே இந்த 24% 27% ஓட்டு வந்து கையில் ஓட் பேங்காக இருக்குது. அந்த சின்னத்துக்கு வந்து ஓட்டு வந்து நிச்சயமாக இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் அந்த சின்னம் எப்படி வேலை செய்யணும் பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு வந்து லாஸ்ட் டைம் வந்து விவசாய சின்னத்தை கட் பண்ணாங்கல்ல, நீங்கள் எல்லா விவசாய சின்னத்துலையும் போய் பாருங்களேன், 3000 ஓட்டு 4000 ஓட்டு விழுந்திருக்கு.
ம் விவசாயி, கரும்பு விவசாயி. ம்
இவருக்கு புது சின்னம் கொடுத்தாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து விவசாயி, இப்போ மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்களா? இப்போ மைக் சின்னம் கொடுத்தாங்க.
மைக்கு ஒலி வாங்கி ஒலி வாங்கி.
முன்னாடி விவசாய சின்னம் இருந்ததுல, விவசாய சின்னத்தில் டம்மி கேண்டிடேட்டாக யாரெல்லாம் போட்டாங்களோ அந்த சின்னத்துக்கு வந்து 3000 ஓட்டு 4000 ஓட்டு விழுந்திருக்கு. அந்த கட்சின்னு என்னன்னே தெரியாது, அப்படி ஒரு கட்சியே கிடையாது.
ஆ ம்
அந்த சின்னத்துக்கு வந்து 3000 ஓட்டு 4000 ஓட்டு இருக்கு. அப்போ சின்னம் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
ம்
அமித்ஷாவும் மோடியும் வந்து இப்போ வரைக்கும் வந்து எடப்பாடி புடிச்சு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? சின்னம்.
ரொம்ப ஏதாச்சும் பேசுனா இமீடியட்டாக வழக்கு விசாரணைக்கு வரும்.
ம்.
ஓகேன்னு சொல்லிட்டா வழக்கு விசாரணை தள்ளி போயிடும்.
ம்.
சின்னத்தை வச்சு தானே பயமுறுத்திட்டு இருக்காங்க.
ம்.
இல்லை, நான் எடப்பாடி வந்து ரொம்ப தெளிவாக, நான் வந்து ஒரு பிரமாண்ட ஒரு தனித்துவமான ஒரு தலைவர், எனக்கு வந்து பயம் கிடையாது, நான் வந்து தனியாக நிற்கிறேன்னு சொல்லி ஒரு புது சின்னத்தில் நிற்க சொல்லுங்க.
ம். சரி சார். இப்போது பாமகவுடைய மாநாடு, அதை ஒட்டி வரக்கூடிய அரசியல் நகர்வுகள் என்ன நடக்குது, பாமகவுடைய அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும், இந்த மாநாடுடைய கடந்த காலம் என்ன, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.